மாறவே மாறாது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து four nine two three five seven eight one six. இதுதான் லோஷோ கிரிட்டோட பேட்டர்ன். இதை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டைப் பண்ணுங்க. நம்ம அதுல இருந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, இப்போ டேட் ஆஃப் பர்த் ஒன்று சொன்னீங்கன்னா போடலாம்ல?
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மிஸ்ஸிங் நம்பருக்கு தானே போய் கேட்க போறீங்க.
ம்
ஓகே, ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு twenty four two
ம்
two thousand two.
Okay. ம் அவங்க நேம் சொல்லுங்க. இங்க தெரியுதா?
Ah three
Twenty four two
two thousand two.
two thousand two. Okay, இவங்க நேம் என்ன?
Balasubramaniam.
Bala.
Balasubramaniam.
Okay okay Balasubramaniam. இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்ப இவருக்கு உண்டான losho grid இப்ப பார்க்க போறோம். ஸோ இப்ப வந்து ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட் கிட்ஸ், டூ தௌசண்ட்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல இருந்து வர்றவங்களுக்குமே கண்டிப்பா இந்த இந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகி தான் தீரும். ஏன்னா டூ வந்து வந்திருக்கும், இது இங்க இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டா அந்த அந்த நம்பர் மிஸ் ஆகாது. அதே மாதிரி நைன்டிஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே nineteen eighty five, sixty five, seventy five இது எல்லாத்துக்குமே நைன் வந்து கண்டிப்பா நைனும் ஒன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆகியே தீரும். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் எங்கெங்க இருக்கோ அதுல வந்து இந்த நம்பரை நம்ம இங்க ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது இவருக்கு? Number two. Number two வந்து இந்த இடத்துல நம்ம லோஷோ குரூட்ல எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் டூ டூ குட்டியா போடலாம், ஏன்னா இவருக்கு நிறைய டூஸ் இருக்கு. செகண்ட் நம்பர் வந்து ஃபோர். நம்பர் ஃபோர் வந்து இங்க இருந்துச்சா ஃபோர். அடுத்தது அகைன் டூ, அடுத்தது அகைன் டூ, இன்னொரு ஜீரோக்கு வேல்யூ இல்லை, ஜீரோ நம்ம எங்கேயுமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது லாஸ்ட்ல இருக்க நம்பர் டூ. அப்ப இவரோட losho grid வந்து இதுதான். இவர் பாலசுப்ரமணியமோட losho grid வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது இப்படி இருந்தா என்னென்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதுல வந்து பாருங்க, இந்த பேட்டர்னை காணோம், இங்க வந்து காணோம், இங்க வந்து காணோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காலியா இருக்குல்ல. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் வந்து இவர் பண்ண பண்ணதான் இவரோட லைஃப்ல வந்து அச்சீவ் பண்றதுக்கும் உண்டான சப்போர்ட் வந்து பயங்கரமா கிடைக்கும். ஸோ இது என்ன இல்ல மிஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ ஒவ்வொரு பேட்டர்னா தனித்தனியா சொல்லட்டுமா இல்ல அகைன் ஒரு இன்னொரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் எடுத்து கொஞ்சம் டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் எப்படி போடுறதுன்னு இதாகும்.
தனித்தனியாக
ஸோ இவரோட இது வந்து பாருங்க, இங்க ரெண்டு மட்டும்தான், ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு, இதெல்லாம் ஃபில் ஆகல. நான் இன்னும் ஒரு ரெண்டு லோஷோ கிரிடோட பேட்டர்ன் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரிடு போடலாம் அப்படின்றது. Nineteen ninety one okay.
ninety one.
இப்போ இவங்க ஸ்வாதியோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஒன் வந்து இங்க வரும், டூ இங்க வரும், அடுத்தது த்ரீ த்ரீ வந்து இங்க வரும், அடுத்தது ஒன், அகைன் ஒன் இதுக்குள்ள, நைன் இங்க, நைன் இங்க, அகைன் ஒன். ஓகேவா? ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல இவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லா இந்த one two three four five இந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கு. ஸோ அந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கப்போ அதுக்குண்டான என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் போட்டாங்களா போட்டாங்களா எஸ்ன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கான்ஃபிடென்ட்டா நெக்ஸ்ட் டாபிக் போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும்ல அப்போ.
Okay
so நீங்க உங்களுக்கு இந்த losho grid எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போவோம்.
okay yes Swathi போட்டாங்க.
எஸ், ராத்தி போட்டாங்களா? ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் உண்டான கிரகங்கள் எதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். நமக்கு நார்மலா தெரியும் ஒன் டு நைன்னாலே நம்ம ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் பேஸ்டு தானே இருக்கும். ஸோ இதுல எப்படின்னா நம்பர் ஒன்னுக்கு வந்து ராகு, இங்க நம்பர் ஒன்னோட எனர்ஜி வந்து சாரி இங்க வந்து ஃபோர் இருக்கும், இந்த இடத்துல ஃபோர் இருக்கும். இந்த ஃபோரோட கட்டம் வந்து ராகுவை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ரெமிடிஸா இருந்தாலும் சரி, கேரக்டரிஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது கனெக்டடாவே தான் வரும், ராகுவோட கனெக்டடா தான் இருக்கும். அடுத்தது இது வந்து செவ்வாய், இது வந்து சந்திரன், நம்பர் டூ வந்து சந்திரன், இது நம்பர் த்ரீ வந்து குரு, நம்பர் ஃபைவ் வந்து புதன், இந்த இடத்துல வந்து நம்பர் செவன் இருக்கும், இது வந்து கேது.
அடுத்தது இங்க நம்பர் எயிட் இருக்கும், இது வந்து சனி. நம்பர் ஒன் இருக்கு, இது வந்து சூரியன். இந்த இடத்துல நம்பர் சிக்ஸ் வரும், இது வந்து சுக்கிரன். இது பேசிக்கான விஷயம் இதுல. ஸோ இப்ப வந்து இவங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா, ஃபோர். இப்ப நான் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். நம்பர் ஃபைவ் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன விஷயங்கள் ஃபர்ஸ்ட் பிரச்சனைகள் மாதிரி என்னெல்லாம் லைஃப்ல ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா, ஆஹ் சில நேரம் இந்த அதிகமா வந்து எனக்கு லக்கே இல்லை, எனக்கு இது நடக்கவே இல்லை, எங்கேயும் அதிர்ஷ்டமாவே இல்லை, லக் இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும் அப்படின்ற வார்த்தைகள் வந்து இவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. போங்க எனக்கு மட்டும் லக்கே இல்லை, நான் இவ்வளவு வேலை செஞ்சேன் அப்படின்ற அந்த லக்கு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் இவங்க அதிகம் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நம்பர் மிஸ் ஆயிருக்கிறப்போ கொஞ்சம் ஒரு லோ ஃபீல் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லோவரா இருக்கிறது. ஒரு விஷயத்த வந்து அவங்க முழுசா நல்லா படிச்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து எக்ஸ்பிரஸே பண்ண முடியும். அவங்களால ஒரு கொஞ்சோண்டு படிச்சிருந்தா கூட அதை வந்து சொல்லுங்கன்னா அவங்க வந்து ரொம்ப தட்டு தடுமாறி ஸ்ட்ரகிள் பண்ணிக்குவாங்க. இதுதான் வந்து நம்பர் ஃபைவோட மிஸ்ஸிங்கா இருந்ததுன்னா நடக்கவே நடக்கக்கூடியது. அதே மாதிரி எதுவும் வந்து சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஐயோ இதெல்லாம் நம்மளால முடியாது அப்படின்னு அப்படியே பேக் அடிச்சிருவாங்க. எந்த சேலஞ்ச், இப்போ ஒரு டான்ஸ் காம்படிஷனே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அது ரொம்ப சின்னதா ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்க, அந்த பத்து பேருக்கு நடுவுல ஒரு சின்ன காம்படிஷன் அப்படின்னா அவங்க வந்து சூப்பரா ஆடுறவங்களா இருந்தாலுமே இப்போ எந்திரிச்சு அந்த இடத்துல டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் வராது. இல்ல இல்ல என்னை விட அவங்க சூப்பரா ஆடுவாங்க, நம்மளால முடியாது அப்படின்னு அவங்களே சைலண்டா டவுன் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துருவாங்க. இது எல்லாமே நம்பர் ஃபைவ் வந்து கம்மியா இருந்தா நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்ப இந்த எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பர் ஃபைவ் வந்து சூப்பரான எனர்ஜி. இது வந்து இல்லைன்னு ஃபர்ஸ்ட் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து கடவுள் நம்ம வந்து பிரச்சனை கொடுத்துருக்காருன்னா கூடயே கூடயே சொல்யூஷன் எல்லா விஷயத்துக்கும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே சொல்றேன் இருக்கு. நம்மளோட லைஃப் வந்து நம்ம இவ்வளோ காம்ப்ளிகேட்டடா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இது எல்லாருக்குமே இப்ப எப்படி நம்ம பக்கத்துல இருக்கவங்க மட்டும் ஜாலியா இருப்பாங்க, கூட இருக்கிறவங்க சோகமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தினாலையும் நம்ம லைஃப் வந்து ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்லாம் வந்து இல்ல, கான்செப்டே இல்ல. கஷ்டப்படனா கஷ்டம் இல்லாத லைஃப் யாருக்கும் கிடையாது, அதுவும் வந்து சொல்றேன். பட் எல்லாமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான். அந்த ஒரே நான் கஷ்டம் மட்டும்தான் என் லைஃப்ல இருக்கு அப்படின்ற வார்த்தை யாருக்கும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ரெமெடிஸ் நமக்கு இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு. எப்படியா இருந்தாலும் நம்மளோட லைஃப்ல வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம். ஓகே, இப்போ இந்த நம்பர் ஃபைவ் மிஸ்ஸிங் சார்ட்ல நம்பர் ஃபைவ் யாருக்கெல்லாம் மிஸ் ஆயிருக்குன்னு வந்து சொல்லுங்க. ஏன்னா இது வந்து சென்டர், இது வந்து நிறைய விஷயத்த கனெக்ட் பண்ணும். இப்ப நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் தான் நம்ம இங்க பாத்துட்டு இருக்கோம். பட் இந்த அஞ்சுன்றது வந்து இந்த பேட்டர்ன் போடுறப்ப இங்க மிஸ் ஆகுது, இந்த பேட்டர்ன் போடுறப்ப மிஸ் ஆகுது.
எப்படி போனாலும் இந்த அஞ்சு, இந்த லைன் ஃபில் ஆகிறதுக்கு இந்த நம்பர் அஞ்சு மிஸ் ஆகுது, இந்த லைன் ஃபில் ஆகிறதுக்கு இந்த அஞ்சு நம்பர் மிஸ் ஆகுது. ஏன்னா இந்த ஒவ்வொரு line mental plane, physical plane, emotional plane அப்படின்ட்டு நிறைய ஒவ்வொரு லைனும் வந்து சில்வர் லைனு, கோல்டன் லைனு, அது ஒரு பெரிய கான்செப்டா போகும். ஸோ எல்லாத்தையுமே கனெக்ட் பண்றது இந்த அஞ்சு ஒரு பெரிய வேலை பார்க்குது இங்க. ஸோ இந்த நம்பர் இங்க மிஸ் ஆயிருக்கப்ப இந்த ரெமெடிஸ் வந்து ரொம்ப ரொம்ப நீங்க ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இது மிஸ் ஆனதோட எனர்ஜியை வந்து அப்படியே நீங்க சூப்பரா ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து என்ன ரெமெடிஸ்னு பாக்குறோம் அப்படின்னா, நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலான உருவான ஆப்ஜெக்ட்ஸ் கூட நீங்க கனெக்டடா இருக்கணும். நேச்சுரலா அப்படின்னா ஆஹ் என்ன சொல்லலாம், இப்போ வந்து செடிகள் செடிகள் வந்து இயற்கையா வளரக்கூடிய செடிகள். அதே மாதிரி கிறிஸ்டல்ஸ், கிறிஸ்டல் பிரேஸ்லெட்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் உங்களோட கால் தரை வந்து ஆஹ் புல்ல படக்கிற படுற மாதிரி நீங்க வந்து அடிக்கடி கொஞ்சம் நடக்கிறது, எர்த் எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறது, செருப்பு இல்லாம ஷூ இல்லாம புல் தரையில உங்களோட கால் படுற மாதிரி நடக்கிறது, இல்ல மண் தரையில உங்களோட கால் படுற மாதிரி நடக்கிறது, இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான ரெமிடியா இருக்கும். அடுத்தது வந்து உங்களோட வீடோ ஆஃபீஸோ அதுக்கு சென்டர்ல வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஃபுல்லா இப்ப பழைய காலத்துல எல்லாம் வந்து ஆஹ் நம்மளோட பழைய காலத்து பேட்டர்ன் வீட்ல எல்லாம் வந்து அந்த நடுவுல மட்டும் காலியா இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து வெயில் வரும், மழை அடிச்சா அந்த இடத்துல வரும், நல்ல காத்தோட்டமா இருக்கும், அந்த சென்டர் ஆஃப் the house வந்து அப்படி இருக்கும்ல. ஸோ அந்த இப்போ வந்து எல்லாம் கொஞ்சம் பேட்டர்ன் வீடெல்லாம் மாறிடுச்சு, ஃபிளாட் சிஸ்டம் எல்லாம் வேற மாதிரி கட்டிட்டு இருக்கோம்ல இப்ப. ஸோ அதுல முடிஞ்ச அளவுக்கு அந்த சென்டர் பகுதியில எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மூவ் பண்ணி கொஞ்சம் டைரக்ஷன் மாத்தி வச்சுக்கோங்க, அது வந்து கொஞ்சம் செட் ஆகாது. அப்புறம் கிரீன் கலர் ட்ரெஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். அடிக்கடி ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா கிரீன் கலர் ஷேடு ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர் பென்னு யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கிரீன் இங்க் சொல்லலை, கிரீன் இங்க் யூஸ் பண்ணாலும் ஓகே. இப்போ அதாவது நம்ம ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் எப்பயாவது சொல்றோம்ல, அது வந்து உங்களுக்கு கிரீன் கலர் வந்து ஃபேவர் பண்ணும். அடுத்தது வந்து நீங்க கிரீன் கலர்ல வந்து அந்த பெண்ணா இல்லைன்னா கூட வெளியே, அதாவது மேல கிரீன் கலர்ல இருக்கு, இது பாருங்க, இது பர்பிள் கலர்ல இருக்கா, இது இந்த கிரீன் கலர்ல மேல கவர் மட்டும் இருக்கு, உள்ள ப்ளூ கலரோ வேற கலரோ ஏதோ பென் யூஸ் பண்றீங்கனாலும் ஓகே, அதுவும் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி நீங்க மாடுகளுக்கு வந்து புல் கொடுக்கறது, சாப்பிட கொடுக்கறதுக்கு மாடுகளுக்கு உங்களோட கைப்பட, அதுவும் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து நீங்க மெர்க்குரி பாதரசம் இருக்குல்ல, ஆஹ் ஹிந்தில பராதுன்னு சொல்லுவாங்க, பராட் சிவலிங்கெல்லாம் சொல்லுவோம்ல, ஸோ அந்த சிவலிங்கம் வந்து இந்த பாதரசத்தோட சிவலிங்கம் நீங்க வாங்கி அதை வந்து உங்களோட வீட்டுல வச்சு பூஜை பண்றீங்க அப்படின்னாலும் அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப ராசியான விஷயமா இருக்கும். ஸோ number five மிஸ் ஆனவங்க இதெல்லாம் பண்றப்போ ரொம்ப சூப்பரான அந்த எனர்ஜியை திருப்பி கெயின் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த ரெமெடி அஞ்சு நம்பருக்கு ரெமெடி பண்றப்போ நல்ல அதிர்ஷ்டம் தான், அதிர்ஷ்டம் வந்து ஈர்ப்போம், நல்ல லக்கு வந்து கிரியேட் ஆகும். அதுதான் இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இந்த ரெமெடிஸ் பண்றப்போ. ஓகே, யாருக்கெல்லாம் வந்து மிஸ் ஆகுதோ இந்த சிம்பிளான ரெமெடிஸை பண்ணுங்க, பெரிய சேஞ்சஸ் பார்க்கலாம். ரெமெடிஸ் தான் குட்டி, ஆனா சேஞ்சஸ்லாம் பெருசா இருக்கும். ஓகே.
ஓகே, இப்போ ஃபைவ்.